பட்டதாரி பெண்ணை திருமணம் செய்வதாக கூறி உல்லாசம். ஜாதி பெயரை சொல்லி ஏமாற்றிய வாலிபருக்கு பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் 5 ஆண்டுகள் சிறை. திருவள்ளூர் மாவட்ட ADSP Harikumar அவர்களின் தொடர் நடவடிக்கையால் 4 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை முதன்மை செசன்ஸ் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி டிவி புரத்தை சேர்ந்தவர் ரமேஷ். இவர் தனியார் நிறுவன ஊழியர் இருவருக்கும் மற்றொரு தனியார் நிறுவனத்தில் வங்கி கணக்காளராக பணிபுரிந்து வந்த வியாசர்பாடியை சேர்ந்த MBA பட்டதாரி பெண்ணுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. திருமணம் செய்து கொள்வதாக கூறிய ரமேஷ் அந்த பெண்ணிடம் நகை, பணம், மொபைல் போன் ஆகியவற்றை அபகரித்துள்ளார். மேலும் ஆசை வார்த்தை கூறி அவருடன் அடிக்கடி மிக நெருக்கமாக இருந்துள்ளார். பின் அந்த பெண்ணை திருமணம் செய்ய மறுத்த ரமேஷ் அவரது ஜாதியை குறிப்பிட்டு அநாகரிகமாக பேசியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் பேரில் MKB நகரில் உதவி ஆணையராக பணியாற்றிய தற்போதைய திருவள்ளூர் ADSP Harikumar அவர்கள் வழக்கை பதிவு செய்து ரமேஷ் மீது 2020ஆம் ஆண்டு மோசடி மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் சென்னை வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்குகளை விசாரணைக்கு வந்தது. அரசு வழக்கறிஞர் எம் சுதாகர் ஆஜராகி வாதாடினார். வழக்கை விசாரித்த நீதிபதி ரமேஷ் மீதான குற்றச்சாட்டு சந்தேகத்துக்கு இடமின்றி அரசு தரப்பு நிரூபித்துள்ளது என கூறி ரமேஷுக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை, 15,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். 2020இல் சென்னை பெருநகர் காவல் MKB நகரில் உதவி ஆணையராக பணியாற்றிய திருவள்ளூர் ADSP Harikumar வழக்கை பதிவு செய்தார். 4 ஆண்டுகளுக்கு பிறகு வழக்கை முடித்து பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதியை பெற்றுத்தந்த திருவள்ளூர் ADSPக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.